திரிகடுகு சூரணம். இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு சித்தா டாக்டர் சொன்ன வைத்தியங்க. சளி இருமலுக்கு நல்ல ரிசல்ட்டுங்க. சளி, இருமல், தொண்டைப்புண், ஜீரணம் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. நிறைய இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து கூட சரியாகாத நெஞ்சு சளி கூட இந்த திரிகடுகம் சூரணம் தினமும் அரை ஸ்பூன் காலையில் அரை ஸ்பூன் மாலை அரை ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்றதுனால சரியாகும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் திப்பிலி எடுத்து லேசாக சூடு பண்ணிக்கிறேன். ஏன் சூடு பண்ணணும் அப்படின்னா மிக்சியில் போட்டு பொடி பண்ணுறதுக்கு நைஸாக கிடைக்கும். அதுக்காக சூடு பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ மிளகு எடுத்து லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சுக்கு எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்போது நல்ல பவுடர் ஆகும் மிக்சியில். சுக்கு வந்து கொஞ்சம் தட்டி போட்டு மிக்சியில் இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அல்லது ஸ்டீல் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெடுறது இல்லைங்க. நீங்களும் இந்த மாதிரி உபயோகப்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மூணும் சம அளவில் எடுக்கணுங்க. ஒவ்வொன்றும் 10 10 கிராம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சூடு பண்ணி அரைச்சிக்கோங்க. திப்பிலி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ அரைச்ச இந்த பொடியை அரை ஸ்பூன் போட்டுட்டு தேன் கலந்து காலையில் சாயந்தரம் சளி இருக்கிற சமயத்தில் சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராக சாப்பிட்லான்னு தான் சொல்கிறாங்க. குழந்தைகளாக இருந்தால் ஒரு 2 சிட்டிகை தேன் கலந்து கொடுக்கலாங்க. இருமல் சளி நல்லா குணமாகுதுங்க.